Hi friends, welcome to my YouTube channel. வரவேற்கிறேன் உங்களை எல்லாத்தையும். இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம அஜந்தா மெண்டிஸ், ஸ்ரீலங்காவுடைய சுழற்பந்து வீச்சாளர். முன்னாள் ஜாம்பவான்கள் முத்தையா முரளிதரன், குமார் சங்கக்காரா, மகேலா ஜெயவர்தனே, சமிந்தா வாஸ், லசித் மலிங்கா அவங்களுடைய வரிசையில் அஜந்தா மெண்டிஸ். இவர் இலங்கையைச் சேர்ந்த ஒரு முன்னாள் சர்வதேச கிரிக்கெட் வீரர். இப்போ ரிட்டையர் ஆகிட்டார். இவர் மர்ம சுழற்பந்து வீச்சாளர் என்று ஆரம்பத்தில் அறியப்பட்டார். முடியும் போதும் அப்படி தான் இருந்தார். மேலும் இவரது பந்து வீச்சு மாறுபாடுகளுக்காகவும் கேரம் பந்து வீச்சிற்காகவும் நன்கு அறியப்பட்டவர். இவர் இலங்கை தேசிய அணிக்காக மூன்று வடிவ கிரிக்கெட்லேயும், அதாவது ODI, T20, test எல்லாத்துலேயுமே ஆடி இருக்கிறாரு. அதுவே பெரிய சாதனை. 2019ஆம் ஆண்டில் அனைத்து வகையான கிரிக்கெட்லேருந்தும் ரிட்டையர் ஆகிட்டாருங்க. இவருடைய பர்த்துன்னு பார்த்தீங்கன்னா பாலபுவடுகே அஜந்தா வின்சலோ மெண்டிஸ் மார்ச் 11ஆம் தேதி 1985இல் மொரட்டுவையில் பிறந்தவர். இலங்கை இராணுவத்தின் பீரங்கி படையில் பணிபுரிந்தவர் இவர். இவர் அதுக்கப்புறமேட்டு கிரிக்கெட்டுக்காக வந்திருப்பாருங்க. This video sponsored by Eduquest. எஜுகேஸ்ட்டுங்கிறதுல சிறந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்மாக இருக்குதுங்க. உங்களுடைய ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு மிக பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்குங்க. பயன்பெறுங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
இவர் கிரிக்கெட்டில் பண்ணியிருக்கிற சாதனைன்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய கிரிக்கெட்டுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா 2008இல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிரிக்கெட்டில் அறிமுகமாயிருக்கிறாரு. கேரம் பந்து வீச்சு உட்பட மாறுபட்ட சுழற்பந்து வீச்சு பாணியில் ரொம்ப பேசப்பட்டவர். ஓடிஐயில் குயிக்கஸ்ட்டு 50 விக்கெட்டை வீழ்த்தியவர் என்ற சாதனையை இவர் தான் வச்சிருக்கிறார் இப்போ வரைக்கும். 2008 ஆசிய கோப்பையில் ஃபைனலில் இந்தியாவுக்கு அகைன்ஸ்ட் தான் விளையாடின மேட்சை யாருமே மறந்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த துல்லியமான பந்து வீச்சில் இந்திய அணியோடைய அனைத்து பேட்ஸ்மேன்களையும் நிலகுலிய வச்சுருப்பார் இவருடைய பந்து வீச்சில். 2014 ICC world T20 கோப்பையை வென்ற இலங்கை அணியில் இவர் இடம்பெற்றது முக்கியமான காரணம்.
இவர் ரிட்டையர் ஆனது பார்த்திங்கன்னா 2019இல் எல்லா ஃபார்மேட்லேயும் ரிட்டையர் ஆகிட்டார். 4 இயர்ஸாக எந்த போட்டியிலும் விளையாடாமல் இருந்துட்டு அதுக்கப்புறமேட்டு ரிட்டையரை அறிவிச்சிருக்கிறாரு. இவருடைய சிறப்பு அம்சங்கள் என்னென்னு பார்த்தோம்னா, இவருடைய பால் போடுற விதம் வந்துட்டு கேரம் பால். இப்போ தான் அஸ்வின்லாம் அதை ஆரம்பிச்சிருப்பார். இவர் ஆரம்பத்திலேயே அதோடைய கேரம் பால் போட்டு மர்ம சுழற்பந்து வீச்சாளர் என்று கிரிக்கெட் வர்ணனையாளர்களாலும் கிரிக்கெட் விமர்சகர்களாலும் அழைக்கப்பட்டவர். அணியில் மூத்த சுழற்பந்து வீச்சாளர் முத்தையா முரளிதரனுடைய இவரை கம்பேர் பண்ணி பேசுகிற அளவுக்கு அவ்வளவு சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருப்பார். T20 போட்டியில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீரர் இவர் தான். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.